ஜெர்மனி சூப்பர் மார்க்கெட்டில் ஆயிலுக்குன்னே தனியாக ஒரு பெரிய செக்ஷன் இருக்குது. இதில் வந்து நிறைய டைப் ஆஃப் ஆயில்ஸ் வந்து இருக்கும். வித்தியாசமான ஆயில் வகைகள் இருக்கும். மிளகாயில் இருக்குது, அதாவது ரெட் சில்லி, ஆரஞ்சு, லெமன், இதில் எல்லாத்துலேயும் இருந்துச்சு. இதோட விலையெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து அறநூறுபா வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சில்லி, சில்லிலே வந்து ரெண்டு இருந்துச்சு. Barbecue chilli, normal chilli oil அந்த மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ வகையான ஆயில் வெரைட்டி இருக்கா அப்படின்ட்டு இருந்துச்சு. நட்ஸில் நிறையா ஆயில்ஸ் இருந்துச்சு. ஸ்பெஷலாக வந்து இங்கே யூஸ் பண்ணுறவங்க ஆலிவ் ஆயில்ஸ் தான் நிறையா யூஸ் பண்ணுறாங்க. சீட் ஆயில் அப்படி யூஸ் பண்ணாமல், நம்ம ஊர் சூரியகாந்தி எண்ணெய் யூஸ் பண்ணாமல், ஆலிவ் விதைகளில் தயாரிக்கப்படுற எண்ணெய்கள் மட்டும்தான் இவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுலேயும் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. வைல்டு ஆலிவ்ஸ், அதிலிருந்து தயாரிக்கப்பட்ட எண்ணெய்கள், சாஃப்டான ஆலிவ்ஸ், நார்மல் ஆலிவ்ஸ், அந்த ஆலிவ்லேருந்து தயாரிக்கப்பட்ட எண்ணெய்கள் தான் இவங்க யூஸ் பண்ணுறாங்க. தேங்காய் எண்ணெய் பார்த்தா அப்படியே கட்டியாகி இருந்துச்சு. கோகோனட் ஆயில் வந்து பயோ கோகோனட் ஆயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கே. ஸோ அது வந்து கட்டியாகி இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு. பூக்கள்லேருந்து நிறையா ஆயில் வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணி ஃபுட்டுக்கு, சாலட்ஸ்க்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்றாங்க. இதுவும் ஒரு வகையான வித்தியாசமான ஆலிவ்லேருந்து எடுக்கப்பட்ட எண்ணெய். பூண்டோட ஆயில் இருந்துச்சு. பார்க்குறக்கே இதுலேயுமா ஆயில் செஞ்சு சாப்பிட்றாங்கங்கிற மாதிரி இருந்துச்சு. Hundred M L, two hundred M L அந்த மாதிரியும் இருந்துச்சு. எப்பவும் போல் நாங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்தாச்சு. அதுலேயுமே நிறைய வெரைட்டி, பொரிக்கிறதுக்கு தனியாக, சமைக்கிறதுக்கு தனியாக. Thanks for வாட்சிங். Subscribe to my channel.